ஆடி கடைசி வெள்ளி என்பதனால அம்மனை நான் நேசித்தேன். அம்மன் எனக்கு கொடுத்த ஒரு கவிதை தான் இது. இதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கேட்டு மகிழுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் விஆர்பி. சொன்ன பேச்ச கேட்க மாட்டா நம்ம ஊரு மாரியாத்தா, மழையா பொழிஞ்சிடுவா மனசெல்லாம் நிறைஞ்சிடுவா, மழையா பொழிஞ்சிடுவா மனசெல்லாம் நிறைஞ்சிடுவா. நம்ம ஊரு ஆத்தா நம்ம ஊரை சுத்தி பார்த்தா, ஹே நம்ம ஊரு ஆத்தா நம்ம ஊரை சுத்தி பார்த்தா. கொட்டு சத்தம் கேக்குதம்மா பொங்க பானை பொங்குதம்மா, உன்னோட சலங்க சத்தம் ஊரெல்லாம் கேக்குதம்மா. நட்டு வச்ச முளைப்பாரி உன் பேரை பாடுதம்மா, ஒன்றாக கூடி நிக்குது உன்னோட பிள்ளையம்மா. வேதனையை தீர்க்க வேண்டும் வேலனோட அன்னையம்மா. நம்ம ஊரு ஆத்தா நம்ம ஊரை சுத்தி பார்த்தா, ஹே நம்ம ஊரு ஆத்தா நம்ம ஊரை சுத்தி பார்த்தா. பத்திய பொருத்தி வச்சா பக்கம் வந்து நின்றுடுவா, சூடத்தை ஏத்தி வச்சா சொந்தம்னு சொல்லிடுவா. சாம்பிராணி புகைக்காரி சாம்ப பூசு மாயக்காரி. நம்ம ஊரு ஆத்தா நம்ம ஊரை சுத்தி பார்த்தா, ஹே நம்ம ஊரு ஆத்தா நம்ம ஊரை சுத்தி பார்த்தா. வானத்து நிலவெடுத்து பொட்டு வைக்கும் அன்னையே, வானத்துல தெரியும் வெள்ளி உன்னோட விழிகளம்மா. வானவில்ல போல நீ நிறமாறும் பிள்ளையம்மா, மேகம் போல ஓடி வரும் எங்க ஊரு மாரியம்மா. காத்த போல தொடுபவளே காத்தருள வேண்டும் அம்மா. நம்ம ஊரு ஆத்தா நம்ம ஊரை சுத்தி பார்த்தா, ஹே நம்ம ஊரு ஆத்தா நம்ம ஊரை சுத்தி பார்த்தா. இது போன்ற கவிதைகளை கொடுத்து கொண்டே இருப்பேன். கேட்டு மகிழுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் விஆர்பி. பாய்.